ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா, ரெண்டு கணவன் மனைவிக்கு இடையான சண்டைகளை வந்து பார்ப்போம். அதில் வந்து செலவினங்கள் குறித்து இருக்கும். இப்போ வந்து இப்போ ஒரு கணவன் குடிச்சிட்டு வந்திருக்கான். அதுக்கு வந்து குடிச்சிட்டு வந்ததுக்கு காரணங்கள் பல இருக்குது. அவங்கள வந்து மது விரும்பிகள்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மனசை காயப்படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி. ஏன்னா வந்து ஒரு இப்போ சமூக சூழலில் அவங்களுக்கான ஒரே ஒரு மடைமாற்றம் என்னென்னா அந்த ட்ரிங்கிங் ஹேபிட் மட்டும்தான். அதை விட்டு வந்து அவங்களுக்கு வேறு எந்த மடைமாற்றமும் இல்லை அப்படின்றதுனால அவங்க அதிலே வந்து ஈர்ப்புடையவங்களாக இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அவங்க வந்து மது விரும்பிகளாக இருக்கிறதுனாலையும் இல்லை அவங்க வந்து கூட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சரக்கு அடிக்கிறதுனாலையும் அவங்க தப்பானவங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து அவங்க சூழல், அவங்க வந்து இப்படி இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து ஓரத்தில் வந்து ஒரு தேவைகள் இருக்குது. அந்த தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் டிசப்பாயின்மெண்ட்டுன்ற பேரில் இந்த மதுவில் போய் விழுந்து கிடக்குறாங்க. அப்போது அதே அப்போ வந்து அவங்க குடிச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து வீட்டோட சூழல், அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதனால் வீட்டுக்கே வர்றதில்ல, வீட்டை விட்டு ஒதுங்கி இருக்காங்க. அதனால் வந்து அவங்க மதுவை விரும்புகிறாங்க, மனைவியை புரிஞ்சுக்கிற முடியல, இந்த மாதிரி பல ரீசன். அதே மாதிரி ஒரு கணவனையும் வந்து மனைவியினால் புரிஞ்சுக்கிற முடியல, அதனால் வீட்டுக்கு வந்தால் சண்டை போடுறாங்க, எக்ஸ்ட்ரீமாக வந்து இது இருக்குது, இது இருந்துக்கிட்டே இருக்குது. அதேமாரி செலவினங்கள் குறித்து ஒரு சண்டைகள் ஏற்படும். எந்த மாதிரி சண்டைகள் ஏற்படும்னா, செலவினம், அதாவது ஒரு மனைவி வந்து இதுதான் வேணும் அப்படின்ட்டு ஒரு அடம்பிடிச்சி ஒரு பெரிய பொருளை வாங்குறதோ, இல்லை கணவன் வந்து தேவையில்லாத செலவு அளிக்கிறதோ, இவங்களோட தேவை வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட தேவை வேறு மாதிரி இருக்கும். ஸோ வந்து தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான இங்கே கூறுபாடுகள் வேறு வேறு இருக்கிறதுனால இந்த சண்டைகள் நிகழ்ந்த வண்ணம் இருக்குது. இதை வந்து பிரித்து நம்ம தான் கூறு கூறாக இது வந்து அடிப்படையான செலவு, இதுக்கு வந்து நம்ம செலவு பண்ணணும், இது அடிப்படையற்ற செலவு, இதுக்கு வந்து நம்ம அவ்வளோவா செலவு பண்ண தேவையில்லை அப்படின்னு அவங்க தான் புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணணும். இது வந்து பா சரவண பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிற பிரச்சனை கிடையாது. இது வழி வழியாக நம்ம இதில் நடந்துக்கிட்டு இருக்க சண்டை. எல்லா சமுதாயத்திலும் இந்த சண்டைகள் இருக்குது. நம்ம சமுதாயத்தில் இது அதிகமாகவே இருக்குது. இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இது மாதிரியான டிஸ்கஷன்ஸ் வந்து ரொம்ப உதவி உதவிபூர்வமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.